கும்பலுக்கு அவர் அவர் சாதி வரியருமா அவர் ராம் ரா கேக்குறாப்ல ராம்சி வச்சு ராம்சி கேக்குறாப்ல அதாவது வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்க வருஷ வருஷம் கல்யாணமா வருஷ வருஷம் ஒரு புருஷனா கேக்குறாப்ல அன்னைக்கு யாரும் அவரை எடுத்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தன் இருக்கா மீனாட்சி வாரிசு இருக்கான்னு தெரியல கேக்குறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரானு கேக்குறிய நீ வருஷ வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறிய நீ என்ன புதுசு புதுசா உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டாரு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே இப்போ இப்போ உத்தரவாணிக்கு தெரிஞ்ச சீமானுக்கு என்ன பந்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அதே மொழி அதே மொழி அதனாலதான் அந்த அந்த மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார் அரசியல்வாதியாக இருந்தார் மக்கள் தலைவரா இருந்தார் அதே போலத்தான் நான் சீமான் அரசியல்வாதியாகவும் தலைவனாகவும் மக்கள் கொண்டாடுகிற போராளியாகவும் இருப்பதால் மட்டும் மட்டும்தான் இந்த கூட்டத்தை திமுக நடத்த முடிகிறது இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க என் தாத்தா உத்ராவணிங்க தேவ என்று சாரின் சொல்லுவாரா என் தாத்தா உத்ராவணிங்க தேவ என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா என் தாத்தா உத்ராவணிங்க தேவர் என்று விஜய் அவர் அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு சொல்லுவாரா யார் சொல்லுவா உதயநிதி ஸ்டாலின்